Welcome to Ashwath Kitchen.
யூடியூப்பில் இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ. இன்றைக்கி சிறுதானியத்தை வச்சு ஸ்வீட் குழி பணியாரம் செய்ய போகிறேன். வாங்க சமைக்கலாம். நான் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு லைக்கும் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க சமைப்போம். கிச்சனுக்கு வந்தாச்சு. இப்போ குழி பணியாரம் செய்யறதுக்கு தேவையான பொருளை பார்த்துருவோம். இட்லி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். சிறுதானிய மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த சிறுதானிய மாவு என்னென்னா திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, இது நாளையும் நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வச்சு தான் இப்போ குழி பணியாரம் நம்ம செய்ய போகிறோம். வெல்லம் ஒரு கப்பு. இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். வேர்க்கடலை 25 கிராம், பிஸ்தா 7, பாதாம் 7, முந்திரி 7, 3 ஏலக்காய், கருப்பு எள்ளு 2 ஸ்பூனு. ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். அடுப்பில் வானலை வச்சுட்டு இந்த வேர்க்கடலை எடுத்து வறுக்க ஆரம்பிக்கலாம். நல்லா நார்மலாக பொன்னிறமாக வறுக்கணும். நம்ம எப்பவும் சட்னிக்கு அரைக்கிற மாதிரி வறுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப டீப்பாலாம் வறுத்துட்டிங்கன்னா ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிரும். நார்மலாக வறுத்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் கேளுங்க. எப்பயுமே எது சமைச்சாலும் நம்ம சமைக்கிறது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட சமைங்க. கண்டிப்பாக அது ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நான் எப்பயுமே அப்படி தான் நான் யோசிப்பேன். நம்ம செய்யறது தான் நல்லாயிருக்கும் அப்படி தான் நினச்சிப்பேன் நான். அதேமாதிரி செஞ்சுட்டு பிள்ளைங்களுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் வச்சு கொடுப்பேன். அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு செம்மையாக இருக்குது சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் அதேமாரி தன்னம்பிக்கையோடு சமைங்க. நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்னு நினைக்காதீங்க. சூப்பராக இருக்கும் நம்ம செய்யறதுன்னு நினச்சிக்கோங்க. சூப்பராக அது வரும். இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டுடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம்.
இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா செவந்திருக்கு. இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கணும். ஆற வச்சுட்டு
இது தோல் நீக்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற பொருளையும் வறுத்துக்கலாம் வாங்க. எள் வந்து நான் ஏற்கனவே வறுத்து வச்சுட்டேன், அதனால் இப்போ வறுக்கலை. பாதாம், பிஸ்தா, முந்திரி இது மூணுத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தாலே போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து வறுபட்ட உடனே கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அப்படியே மிக்சியில் மாற்றிக்கோங்க. அது கூடயே இந்த எள், ஏலக்காய், வேர்க்கடலை இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் கொட்டி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இட்லி மாவையும் சிறுதானிய மாவையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கணும். இதை எந்த அளவுக்கு கரைக்கணும்னா ஒரு 20% அளவுக்கு கரைச்சிட்டு வெல்லத்தை வந்து நான் இடித்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது கூடயே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த வெல்லம் அரைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வேர்க்கடலை எல்லாம் வறுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் பாதி ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு பாதியில் தான் வெல்லத்தை கொட்டி அரைச்சேன். பாதியும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு ஸ்பூனு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு போட்டு வச்சுருக்கேன், அதனால தான் இப்போ வந்து கம்மியாக போட்டுக்கிறேன். தண்ணி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் கலக்கணும். அதில் வெல்லம் இருக்கிறதுனால வெல்லம் வேறு நீத்து போகும் இல்லைங்களா, அதனால் தண்ணி கம்மியாக ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். இதை நல்லா கரைச்சி 1/2 அன் ஹவர் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் இதில் 2 பொருள் சேர்க்க போகிறோம். மாவு 1/2 அன் ஹவர் ஊறுறதுக்குள்ளே பாசிப்பருப்பு 2 ஸ்பூனு வறுத்துக்கலாம். எண்ணெய் போடாமல் வறுத்துக்கணும். நல்லா செவக்க வறுத்துக்கணும், கருகு விடக்கூடாது. இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அடுத்தது தேங்காயை வறுத்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் திருவி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் இன்னும் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் ஈரப்பதம் போயிட்டு பளபளன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து மாவு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு ஊற வச்சு. தேங்காவையும் பாசி பருப்பையும் மாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். குழி பணியாரக்கல் அடுப்பில் வச்சாச்சு. அதில் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கிட்டு மாவு வந்து நம்ம எப்பயும் தோசை மாவு பதத்தில் வச்சுக்கணும். அந்த தேங்காயும் பச்சை பருப்பும் எதுக்கு நான் லாஸ்ட்டாக போட்டேன்னா, அது வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிடும்போது, கடகடன்னு பல்லில் படும். அதுக்காக தான் அது மாதிரி போடுறது. நான் மாவு வந்து தோசை மாவு பதத்தில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தாமல் அழகாக அந்த குழியில் எடுத்து ஊற்றணும். இப்போ பாருங்கள், சிந்தாமல் ஊற்றணும். அதேமாரி ஒரு ஒரு குழியாக ஊற்றணும். எண்ணெய் வந்து நான் முன்னாடியே அதிகமாக விட்டுட்டேன். உங்களுக்கு தேவையாக இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதுமாரி கரண்டி வந்து சின்ன கரண்டியால் ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். பெரிய கரண்டி ஊற்றுனீங்கன்னா அங்கங்கே சிந்திரும் மாவு. ஸ்டவ் வந்து நார்மலாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கையில் அனல் படும். இதாங்க பபுள்ஸ் வந்திருக்கு, சைடெல்லாம் அப்படியே செவந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எது ஊற்றினோமோ அதுலேருந்து அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுனே வரணும். மாவு வந்து வெளியே வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா மாவு வெளில வந்துச்சுன்னா ஃபினிஷிங்காக இருக்காது. எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே அந்த குச்சை அது உள்ளே விட்டு பார்த்தோம்னா வெந்துருச்சா இல்லையான்னு நமக்கு தெரியும். மாவு வந்துதுன்னா எடுக்கக்கூடாது, அப்படி கூடயே ஒட்டிட்டு வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம எடுத்து பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வீடியோவை பார்த்துக்கிட்டே இருந்தால் டேஸ்ட்டு தெரியாது, செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் டேஸ்ட்டு தெரியும். வீடியோவில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். இது ஹெல்த்தியான ஃபுட்டு, இது வரைக்கும் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். பாய்.